அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ லக்கணத்திற்கு 6ஆம் வீடு பார்த்துட்ருக்கோம். இப்போ 3வது தொடர்ச்சிங்க, அப்படியே கண்டினியூவாக. லக்கணத்துக்கு 6ல் 9 கூடையவன்னா ஜாதகரின் தந்தையார் ஜாதகருக்கு எதிராக செயல்படுவாருங்க. 6இல் 10 கூடையவன் என்ன ஜாதகரின் மாமியார் ஜாதகருக்கு எதிராக செயல்படுவாருங்க. தொழில் நடத்துவதற்காக ஜாதகர் தன் தாய்மாமனின் உதவியை நாடி செல்வாருங்க. 6இல் 11 குடை நின்னாங்க ஜாதகரின் மூத்த சகோதரன் அல்லது மருமகன் ஜாதகருக்கு எதிராகவே செயல்படுவாருங்க. ஜாதகருக்கு வரும் லாபமெல்லாம் கடனுக்கே போயிருங்க. 6இல் 12 குறை நின்னா ஜாதகரின் தாத்தா பாட்டிகள் ஜாதகருக்கு எதிராகவே செயல்படுவாருங்க. லக்கணத்தில் 6 குறை நின்னா அரசு வேலை இளம் வயதிலே கிடைக்குங்க. எதிரிகளால் பல தொழில்கள் ஜாதகருக்கு தேடி வருங்க. தொல்லைகள், எதிரிகளால் பல தொல்லைகள் ஜாதகருக்கு தேடி வருங்க. பகை ஜாதகனை தேடி வரும். எதிரி வந்து ஜாதகனிடம் தோல்வி அடைவானுங்க. ஜாதகனுக்கு தாய்மாமனுடன் நெருங்கிய தொடர்பு ஏற்படுங்க. அடிக்கடி நோய்வாய்ப்படுவாருங்க. 2இல் 6க்குரியவன் என்ன குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் இருக்குங்க. சுற்றத்தார் அனைவருமே எதிரியாக மாறிடுவாங்க. லக்கணத்துக்கு 3ல் 6க்குரியவன் என்ன ஜாதகரின் இளைய சகோதரன் மண் மன வாகன பிராப்தி இருக்குங்க. ஏன்னா 3க்கு 6ஆம் இடம் வந்துங்க நாளாக வருவதால் ஜாதகர் மருத்துவத்துறையில் கூட இருக்க வாய்ப்புண்டுங்க. லக்கணத்துக்கு 4இல் 6க்குரு உரியவன் என்ன ஜாதகர் வந்து தாய் தன் இளைய சகோதர சகோதரி அன்பையும் ஆதரவையும் பெறுவாருங்க. ஜாதகர் வந்து கடன் வாங்கி வீடு கட்டுவாருங்க. ஜாதகர் கடன் வாங்கி வீடு கட்டுவார். 5இல் 6க்குரியவன் என்ன ஜாதகரின் பிள்ளைகளை ஜாதகருக்கு எதிராக செயல்படுவாருங்க. 6க்குரியவன் 7ல் நின்னா ஜாதகருக்கு மனைவியால் பலவித நஷ்டங்கள் ஏற்படுங்க. மனைவி செலவாளியாக இருப்பா. திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காதுங்க. மனைவி கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்குங்க. 6க்குரியவன் 8ல் நின்னா எதிரிகள் ஜாதகரை துன்புறுத்துவாங்க. தாய் மாமன் ஜாதகரை மதிக்க மாட்டாங்க. 6க்குரியவன் 9ல் நின்னா ஜாதகரின் தந்தையார் அடிமை தொழில் செய்வாருங்க. 6க்குடையவன் 10ல் நின்னா 10 குடையவன் 6ல் நின்னாலும் அடிமை தொழில் தான் செய்வார். மாமியார் இல்லாத வீட்டில் வந்து திருமணம் செய்யணுங்க. 6 குடையவன் 11ல் நின்னா ஜாதகருக்கு எதிரிகளால் லாபம் உண்டுங்க. தாய்மாமனால் லாபம் கிடைக்கும். 6இல் 11க்கு நின்னா 11 குடைய நின்னா 11இல் 6 குடை நின்னாலும் எதிரிக்கு பலம் இருக்காது. எதிரியை எளிதில் வெற்றி கொள்ளலாம். 6 குடையன் 12ல் நின்னாலும் ஜாதகர் தன் நோய்க்காகவே அதிக செலவு செய்வாருங்க. மொத்தத்தில் 6ஆம் இடம் வந்து மறைவு ஸ்தானங்க. இதெல்லாம் கருத்து கரெக்டான கருத்துங்க. படித்து பயன்பெறுங்க. நன்றி, சுபம். அடுத்தது 7ஆம் வீடு பார்க்கலாங்க.